காசாவின் சில பகுதிகளில் உடனடி பஞ்சம் ஏற்படும் அபாயம், israel எடுத்து அதிரடி நடவடிக்கை. முடக்கப்பட்ட அறிக்கை விமர்சனத்திற்கு உள்ளான america. பதவியிலிருந்து விலக வேண்டும் கனடிய பிரதமருக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. எத்தியோப்பியாவில் நடந்த விபரீதம், அறுபதற்கும் அதிகமானோர் பலி. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி உயிரிழப்பு. மறைந்த america முன்னாள் ஜனாதிபதி நன்றி கடன் பட்டுள்ளதாக ட்ரம்ப் உருக்கம். நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் உலகின் அதிவேக தொடருந்து கண்டுபிடித்த china. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு விடை கொடுக்கும் இஸ்ரோ இன்று விண்ணில் பாய்கிறது P S L V C அறுபது. கனடாவில் மூடப்படும் முக்கிய வீதிகள், டொரண்டோ நிர்வாகம் அறிவிப்பு. காசாவின் சில பகுதிகளில் உடனடி பஞ்சம் ஏற்படும் அபாயம் பற்றிய எச்சரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேலின் தாக்குதல்கள் மற்றும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் உணவுப் பொருட்களை தடுப்பதே இதற்கு காரணம். ஊட்டச்சத்து குறைபாடு பலரை பாதிக்கின்றது. குறிப்பாக குழந்தைகள் அவர்களின் ஆரோக்கியத்திற்கு நீண்டகால ஆபத்துகளுடன் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் israel பட்டினியை போராயுதமாக பயன்படுத்துகின்றதா என கேள்விகள் எழுந்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், காசா நகரில் உள்ள பாலஸ்தீன மைதானத்திற்கு அருகிலுள்ள வீடு ஒன்றில் குண்டு வீசி தாக்கியதில் இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீனியர் ஒருவரை கொன்றதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக அல் அக்ஷா தொலைக்காட்சியை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் ரபா மற்றும் காசா நகரின் சப்டா மற்றும் ஜெய்டவுன் சுற்றுப்புறங்கள் மீது பீரங்கி தாக்குதலை நடத்தியதாக ஏ ஜே ஏ தெரிவித்துள்ளது. அரசியல் தலையீடு மற்றும் israel சார்பு போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கடந்த வாரம் காசா பகுதியில் பஞ்சம் பற்றிய america ஆதரவு அறிக்கை திரும்ப பெறப்பட்டதை அடுத்து பிடன் நிர்வாகம் விமர்சனங்களை எதிர்கொள்கின்றது. உலகளாவிய உணவு பாதுகாப்பு இன்மை பற்றிய தகவல்களை வழங்கும் Famine Early Warning System Network புதனன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான முற்றுகைக்கு மத்தியில் வடக்கு காசாவில் ஒரு பஞ்ச சூழ்நிலை வெளிவருகிறது என்று எச்சரித்தது. ஆனால் அது சில மணி நேரங்களுக்கு பிறகு அறிக்கையை முடக்கியது. அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் பெயரிடப்படாத அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அறிக்கையை திரும்பப் பெறுமாறு america கேட்டுக் கொண்டுள்ளது. ஃபியூஸ்நெட் ஆனது சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க ஏஜென்சி மூலம் நிதியளிக்கப்படுகின்றது. இந்த அறிக்கை இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதர் ஜாக் லூவிடமிருந்து பொது விமர்சனத்தை தூண்டியது. செவ்வாயன்று அவர் ஒரு அறிக்கையில் ஃபியூஸ்நெட் காலாவதியானது மற்றும் துல்லியமற்ற தரவுகளை நம்பியிருப்பதாக கூறினார். வடக்கு காசாவில் வசிப்பதாக நம்பப்படும் சிவிலியன்களின் எண்ணிக்கையை லூ மறுத்தார். பொதுமக்கள் ஏழாயிரம் தொடக்கம் பதினையாயிரம் வரம்பில் உள்ளனர். இந்த அறிக்கையின் அடிப்படை அறுபத்தி ஐயாயிரம் தொடக்கம் எழுபத்தி ஐயாயிரம் அல்ல என்று கூறினார். ஆனால் பாலஸ்தீன உரிமைகள் வழக்கறிஞர்கள் தூதரின் கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
கனடாவில் சமீப காலங்களாக அரசியல் குழப்பம் நிலவி வருகின்றது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை பதவி விலக வேண்டும் என அட்லாண்டிக் பிராந்தியத்தின் லிபரல் கட்சி உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் விசேட கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் பதவி விலக வேண்டும் என நியூ பிரவின்ஸ்விக் பிராந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் வெஜன் லோங் கோரியுள்ளார். எதிர்வரும் தேர்தலில் வெற்றியீட்டுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டுமாயின் நிச்சயமாக பிரதமர் கட்சி தலைமையிலிருந்து பதவி விலக வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் கான்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியை நிறுவும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடாவின் அட்லாண்டிக் பிராந்திய வலய மாகாணங்களின் லிபரல் கட்சி உறுப்பினர்கள் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று கோரியுள்ளனர். கட்சி தலைமை பதவியிலிருந்து அவர் விலக வேண்டும் என இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகளவில் அதிகரித்து வரும் வீதி விபத்தில் பல மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். அந்த வகையில் எத்தியோப்பியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர். எத்தியோப்பியாவின் தென்பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கார் தொடர்பு பட்டு வீதி விபத்து ஒன்றிலேயே அறுபதற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்றோம் என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் நூறு வயதில் காலமானார் என்று அவர் நிறுவிய மையம் உறுதி செய்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை ஜனாதிபதியாக எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஜனநாயக கட்சியில் பணியாற்றியமையும் குறிப்பிடத்தக்கது. இது பொருளாதார மற்றும் ராஜதந்திர நெருக்கடிகளால் சூழப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைதிக்கான நோபல் பரிசு வென்று அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரின் மறைவிற்கு டொனால்டு ட்ரம்ப் அஞ்சலி செலுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த ஜேம்ஸ் எர்ல் கார்ட்டர் தனது நூறாவது வயதில் ஜார்ஜியாவில் காலமானார். நூறாவது வயதில் ஜேம்ஸ் கார்ட்டர் காலமான நிலையில் அமெரிக்க வரலாற்றில் நீண்ட காலமாக வாழ்ந்து முன்னாள் ஜனாதிபதி என்னும் பெயர் பெற்றார். வயது முதிர்வு மற்றும் உடல் நலக்குறைவினால் பாதிக்கப்பட்ட ஜிம்மி கார்ட்டர் ஜார்ஜியா மாகாணம் பலின்ஸ் நகரில் உள்ள அவரது வீட்டில் காலமானதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் மறைவிற்கு பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்ற நிலையில் டொனால்டு ட்ரம்ப் உருக்கமாக இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில், ஜிம்மி கார்ட்டர் காலமானார் என்ற செய்தியை நான் கேள்விப்பட்டேன். ஜனாதிபதியாக அவர் எதிர்கொண்ட சவால்கள் நம் நாட்டிற்கு ஒரு முக்கியமான நேரத்தில் வந்தன. மேலும் அவர் அனைத்து அமெரிக்கர்களின் வாழ்க்கையையும் மேம்படுத்த தனது சக்திக்கு உட்பட்டு அனைத்தையும் செய்தார். அதற்காக நாம் அனைவரும் அவருக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். உலகின் அதிவேக தொடருந்தை அறிமுகம் செய்து சீனா வரலாற்று சாதனையை படைத்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் தெரிய வருகையில் மேம்படுத்தப்பட்டு சி ஆர் நானூற்றி ஐம்பது என்னும் இந்த புல்லட் தொடருந்து நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயண நேரம் வெகுவாக குறையும் என சீனா தெரிவித்துள்ளதுடன் இதுகுறித்து சீன தொடருந்து நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சோதனை ஓட்டத்தின் போது மணிக்கு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து சி ஆர் நானூற்றி ஐம்பது புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. வேகம், எரிசக்தி பயன்பாடு, உள்ளிரைச்சல் குறைப்பு, பிரேக் செயற்பாடு உள்ளிட்டவற்றில் உலகளவில் புதிய தரநிலைகளை இந்த தொடருந்து நிர்ணயித்துள்ளது. சீனாவின் முக்கிய நகரங்களை இணைக்கும் வகையில் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு அதிவேக தொடருந்து தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் கடந்த சில ஆண்டுகளில் தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கும் அதிவேக தொடருந்துகளை சீனா ஏற்றுமதி செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. P S L V C அறுபது ராக்கெட் இன்று விண்ணில் ஏவப்படவுள்ள நிலையில் நேற்றிரவு அதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன் தொடங்கியுள்ளது. P S L V C அறுபது ராக்கெட் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு விண்ணில் ஏவப்படுகின்றது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ கடந்த ஆண்டு நிலவின் தென் துருவத்தில் ஆய்வு செய்வதற்காக சந்திராயன் மூன்று சூரியனை ஆய்வு செய்வதற்காக ஆதித்யா எல் ஒன் ஆகிய திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தியது. இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து P S L V C அறுபது ராக்கெட் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு விண்ணில் ஏவப்படுகின்றது. இதற்கான இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன் நேற்றிரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கியுள்ளது. ஸ்பெடெக்ஸ் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த ராக்கெட் ஏவப்படுகின்றது. விண்ணில் செலுத்தப்படும் P S L V C அறுபது ராக்கெட்டில் இருபத்தி நான்கு ஆய்வு கருவிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் பதினான்கு ஆய்வு கருவிகள் இஸ்ரோ தயாரித்தவை. இந்த P S L V C அறுபது rocket SpaDeX A, SpaDeX B என தலா இருநூற்றி இருபது கிலோ எடை கொண்டு இரண்டு சிறிய செயற்கைக்கோள்களை சுமந்து செல்கின்றது. பூமியிலிருந்து நானூற்றி எழுபது கிலோமீட்டர் உயரத்தில் வெவ்வேறு சுற்றுவட்ட பாதைகளில் இரண்டு செயற்கைக்கோள்களும் நிலைநிறுத்தப்பட உள்ளது. ராக்கெட் விண்ணில் பாய்வதை இஸ்ரோவின் யூடியூப் சேனலில் நேரலையில் காணலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் விண்வெளியில் இந்திய ஆய்வு மையத்தையும் நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டு உள்ளது. இதற்கான முன் தயாரிப்பு திட்டமாக ஸ்பெடெக்ஸ் என்னும் திட்டம் தற்போது செயல்படுத்தப்பட உள்ளது. இது நிலவை ஆய்வு செய்யவும் ஆய்வு மாதிரிகளுடன் பூமிக்கு திரும்பவும் விண்வெளி ஆய்வு நிலையம் அமைக்கவும் இந்த தொழில்நுட்ப பரிசோதனை உதவும் என்று கூறப்படுகின்றது. மேலும் தனித்தனியாக இரு விண்கலங்களை விண்ணில் ஏவி அவற்றை இணைய செய்வதற்கான சோதனை வெற்றி பெறலாம். இதனை சாதித்து நான்காவது நாடு என்ற பெருமை இந்தியாவிற்கு கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் புத்தாண்டை முன்னிட்டு டொரண்டோ நகரில் சில முக்கிய வீதிகள் மூடப்பட உள்ளதாக டொரண்டோ நகர நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்களை மேற்கொள்ளவும் பாதுகாப்பாக வீடு திரும்பவும் இவ்வாறு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி முதல் புதன்கிழமை அதிகாலை ஒரு மணி வரையில் டொரண்டோவின் சில வீதிகள் மூடப்பட்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Downtown core, Queens Quay West, Bay Street, York வீதி உள்ளிட்ட சில வீதிகள் மூடப்பட்டிருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நகரின் சில இடங்களில் வான வேடிக்கை நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே பொது போக்குவரத்து தொடர்பிலும் இவ்வாறு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது இருபதற்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெற்று வருகின்றது. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக குறித்த இரு அணிகளும் மோதிய முதலாவது இருபதற்கு இருபது போட்டியில் நியூசிலாந்து அணி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.